அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வார்த்தைகளில் சிறந்த வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதலில் சிறந்த வழிகாட்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டுதல் என்றும், மார்க்கத்தில் புதிதாக திணிக்கப்பட்டது அனைத்தும் பிதாத், பிதாத் அனைத்தும் வழிகேடு, வழிகேடு அனைத்தும் நரக நெருப்பில் கொண்டு போய் சேர்க்கும் என்று உங்களையும் என்னையும் எச்சரித்தவனாக, அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் ஒற்றாத பெருக்கருணையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார் மீதும், அதே போல் இந்த ஜும்மா நாளிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரும் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இந்த நேரத்திலே உங்கள் முன் நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு கல்வியின் முக்கியத்துவம் என்ற தலைப்பு எடுத்திருக்கிறேன். இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில், இன்றைக்கு நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில் கல்வி என்பது மிக ஒரு முக்கியமான அம்சமாக இருக்கிறது. இந்த உலகத்திலே நாம் வாழ்கிறோம். இந்த உலகத்திலே வாழும் பொழுது நமக்கு மதிப்பை ஏற்படுத்தக்கூடியது, நம்முடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தக்கூடியதாக, நம்முடன் சுற்றி இருக்கக்கூடியவருடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தக்கூடியதாக, யார் எந்த சமூகத்தை சார்ந்திருக்கிறாரோ அந்த சமூகத்தை மேம்படுத்தக்கூடியதாக இருக்கக்கூடியதுதான், அமைந்திருக்கக்கூடியதுதான் இந்த கல்வி அப்படிங்கிற ஒரு விஷயம். இன்றைக்கு காலகட்டத்தில் இந்த கல்வியில் நாம் எப்படி இருக்கிறோம், இந்த கல்வியை பற்றி நம்முடைய மார்க்கம் நமக்கு என்ன கற்றுத்தருகிறது, இந்த கல்வியினால் ஏற்பட்ட புரட்சிகள் என்ன, இந்த கல்வியினால் ஏற்பட்ட மாற்றங்கள் என்ன, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கல்வியை பற்றி நமக்கு போதித்தது என்ன, இதெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே மனிதர்களை படைத்தார். படைத்து அவர்களுக்கு அனைத்து விதமான ஏற்பாடுகளை இந்த பூமியில் அவன் வாழ்வதற்காக பல்வேறு விஷயங்களை மனிதருக்காகவே படைத்தான். அப்படி இறைவன் படைத்ததில் அது எல்லாம் மனிதர்களுக்கு இறைவனால் படைக்கப்பட்ட அருட்கொடைகள். இறைவனுடைய அருட்கொடை என்பது அதிக அளவில் நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். இறைவன் நம்முடைய கண்கள், நம்முடைய காதுகள், நம்முடைய நாவுகள், நாமே இறைவனுடைய அருட்கொடைதான். இந்த உலகத்திலே நாம் இஸ்லாமியர்களாக பிறந்து இஸ்லாமியர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இறைவன் நமக்கு கொடுத்த அருட்கொடை. அதே போலதான் கல்வி என்ற அருட்கொடையையும் மனிதனுக்கு வழங்கியிருக்கிறான்.
எப்படி என்றால், மனிதனுடைய ஆரம்ப காலகட்டத்தை பார்க்கிறோம். ஆரம்பம் எப்படி ஆரம்பித்தது? நம்முடைய தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து இந்த மனித குலம் என்பது தொடங்கியது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அங்கே இருக்கக்கூடிய மலக்குமார்களை என்ன செய்ய சொல்றான்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சஜிதா செய்ய சொல்லுகிறான். அந்த மாணவர்கள் எல்லாம் இவருக்கான சிறப்பு என்ன என்று அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், நாம் எல்லாம் தெரிந்திருப்போம், இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களையும் பெயரையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்தான். இந்த உலகத்திலே படைக்கப்படுகிற, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பொருளுடைய பெயர்களை, ஞானத்தை, அறிவை, அந்த கல்வியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கிறான். மனிதனுடைய ஆரம்பமே கல்வியிலே தொடங்குகிறது. அதே போல நமக்கு அனுப்பப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் தூதராக தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த காலகட்டம் நாம் அனைவரும் அறிந்திருப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆரம்ப காலகட்டம், நபித்துவத்தினுடைய துவக்க காலகட்டம், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தனிமையிலிருந்து வணங்கக்கூடிய அந்த நாட்கள், அந்த நாட்களில் தான் முதல் முதலில் இறைவனிடத்திலிருந்து வஹி வருகிறது, இறை செய்தி வருகிறது. அந்த இறை செய்தி எப்படி இருந்தது? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகிறார்கள். முதல் வார்த்தையே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொன்னது, இக்ரா, ஓதுங்கள், இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக். முதல்ல இறைவன் படிக்க சொல்கிறான். யார் மூலமாக? ஜிப்ரீலை அனுப்பி இறைவனின் பெயரை கொண்டு நீங்கள் ஓதுங்கள், நீங்கள் படியுங்கள். முதல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய முதல் வார்த்தையே இறைவன் ஓத சொல்லுகிறான், படிக்க சொல்லுகிறான். ஏன்? கல்வியை கொண்டுதான் ஒருவன் முன்னேற முடியும். அடுத்தடுத்து கட்டங்களுக்கு முன்னேற வேண்டும் என்றால் கல்வியை கொண்டுதான் முன்னேற முடியும். அதற்காகத்தான் அந்த ஞானத்தை, அந்த அறிவை இறைவன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கிறான். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலகட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய இருந்த ஏராளமான நபித்தோழர்கள் கல்வியாளர்களாக, கல்வி அறிந்தவர்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட வைத்துக் கொண்டிருந்தார்கள். அந்த காலகட்டத்திற்கு எந்த கல்வி பொருந்துமோ அந்த கல்வியை தேடி சென்று படியுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த நபித்தோழருக்கு கட்டளையிட்டார்கள்.
கட்டளையிடுவதற்கான காரணம், கல்விதான் அந்த சமூகத்தை முன்னேற்ற முடியும். கல்வியினால் மட்டும்தான் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு அந்த சமூகத்தை நகர்த்த முடியும். அந்த கல்வியை தேடி சென்று படியுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒட்டுமொத்த உம்மத்திற்கும் கட்டளையிட்டார்கள். அதே போல யார் ஒருவர் கல்வியை தேடி சென்று பயணித்து படிக்கிறார்களோ, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை எளிதாக ஆக்குகிறான். சொர்க்கத்தை எளிதாக ஆக்குகிறான். யாருக்கு? கல்வியை தேடி பயணித்து படிக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட சிறப்பை பெற்றிருக்கக்கூடியது கல்வி. அதே போல் அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொல்லும் பொழுது நோன்பை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நோன்பை நாம் அடைந்திருப்போம். நோன்பு காலங்களில் ரமலான் மாதத்தில் நாம் எண்ணற்ற செயல்பாடுகளில் நன்மையான காரியங்களில் ஈடுபட்டிருப்போம். அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொல்லுகிறார்கள், யார் ஒருவர் பகல் முழுதும் நோன்பு வைத்து கொண்டு இரவு முழுவதும் யார் தொழுது வணங்குகிறாரோ அவரை விட மிக சிறப்புக்குரியவர் யார் என்று சொன்னால், அவரை விட சிறப்புக்குரியவர் யார் என்று சொன்னால், யார் தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுக்கிறாரோ அவர் சிறந்தவர் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார். அதே போல அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொல்லும் பொழுது ஒப்பனை செய்கிறார்கள் கல்வியாளர்களை பற்றி, கல்வி அறிவு உள்ளவர்களை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர்கள் ஒப்பனை செய்கிறார்கள். எப்படி என்றால், ஒரு வறண்ட பூமி இருக்கிறது. அந்த வறண்ட பூமியில் எந்த புல்செடி எதுவுமே இருக்காது. அந்த வறண்ட பூமி எப்படி மழை நீரை சேமித்து அதில் புல்களையும் செடிகளையும் கொடிகளையும் மரங்களையும் முளைக்கச் செய்கிறதோ, வறண்ட பூமியாக இருந்தது எப்படி பச்சை பசையில் என்று ஆகிறதோ, அதே போலதான் ஒரு கல்வியாளரை அல்லாஹுடைய தூதர்கள் ஒப்பனை செய்கிறார்கள். அந்த அளவுக்கு கல்வியினுடைய முக்கியத்துவத்தை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அன்றைக்கு வாழ்ந்த மக்களுக்கும் சொல்லியிருக்கிறார்கள், நமக்கும் அந்த கல்வியுடைய முக்கியத்தை சொல்லி தந்திருக்கிறார்கள். அதே போல இறைவன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். நம்முடைய மார்க்கம் எப்படிப்பட்டது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்முடைய மார்க்கம் எப்படிப்பட்டது? இனம், மொழி, பிறப்பால், அவனுடைய நிறத்தால் எந்த வேறுபாடும் மனிதர்களுக்கு இடையே இல்லை என்று 1400 வருடங்களுக்கு முன்பாகவே சமத்துவத்தை பற்றி பேசக்கூடிய மார்க்கம். அந்த மார்க்கத்திலே நாம் இருக்கிறோம்.
மனிதர்கள் எல்லாம் சமம், அவனுக்கு இடையிலே எந்த ஏற்றத்தாழ்வுகளும் கிடையாது என்று பேசக்கூடிய நம்ம மார்க்கம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். ஒரே ஒரு இடத்தில் வேறுபாடுகளை சொல்லி காட்டுகிறான். எப்படிப்பட்ட வேறுபாடு தெரியுமா? கற்றவரும் கல்லாதவரும் சமமாக மாட்டார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகிறான். அப்படிப்பட்ட கல்வியினுடைய ஞானத்தை இறைவன் மேலோங்க செய்கிறான். ஆரம்பித்தது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலிருந்து ஆரம்பித்தது கல்வி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்த முதல் இறை செய்தியை அவர்களை படிக்க சொல்லிதான். அதே போல எந்தெந்த நபிமார்கள் வந்தார்களோ அனைத்து நபிமார்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த கல்வியை பற்றி போதிக்கிறார். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கல்வியை தந்த அப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையை சொல்லி காட்டுகிறான். லூத்துக்கு தந்த தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கல்வியை வழங்கினோம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையை சொல்லி காட்டுகிறான். இப்படி எந்தெந்த நபிமார்கள் வந்தார்களோ அவர்களுக்கு எல்லாம் ஞானத்தையும் கல்வி அறிவையும் இறைவன் கொடுத்திருக்கிறான். அந்த கல்வியை கொண்டுதான் அந்த சமூகத்தை வெற்றி செய்ய முடியும், வெற்றிப்படுத்த முடியும், அவர்களை நேர்வழிப்படுத்த முடியும். யாருக்கு கல்வி ஞானம் இருக்கிறதோ, யாருக்கு கல்வி இருக்கிறதோ அவர்களால் மட்டும்தான் நன்மை எது தீமை எது என்று பிரித்து பார்க்க முடியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு இறை செய்தியாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு சொல்லிவிட்டு நிறைய இடங்களிலே திருக்குர்ஆனை பார்க்கும் பொழுது அந்த விஷயத்தை இறைவன் அனுப்பிய செய்தியை யாரால் புரிந்து கொள்ள முடியும்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல்வேறு இடத்துல சொல்லுவான், ஞானம் இருக்கக்கூடியவர்களும் கல்வி இருக்கக்கூடியவர்களும் அவர்களால் மட்டும்தான் அந்த செய்திகளை அறிந்து கொள்ள முடியும். அந்த செய்திகளை அவர்களால் புரிந்து அதன்பால் நடக்க முடியும். இப்படி கல்வியை பற்றி எண்ணற்ற செய்திகள் நம்முடைய மார்க்கம் நமக்கு சொல்லிக்கொண்டே வருகிறது. நாம் கற்கக்கூடிய கல்வி எப்படி இருக்க வேண்டும்? நாம் கற்கக்கூடிய கல்வி அறிவுபூர்வமாக சிந்திக்கக்கூடிய சிந்தனையை தூண்டக்கூடியதாக இருக்க வேண்டும். நாம் கற்கக்கூடிய கல்வி ஏதோ ஒரு இடத்தில் ஏதோ ஒரு மனிதருக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பை அதற்கு அவரோடு நின்று அவருக்கு உதவி செய்யக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும் அந்த கல்வி.
அப்படிப்பட்ட கல்வியை நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோமா? நாம் கல்வி என்றாலே என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, மார்க்க கல்விதான், மார்க்கம் மட்டும்தான், அந்த கல்வியை தான் அதிக அதிகமாக நாம் படிக்க வேண்டும் என்று நாம் கல்வியை பிரித்து பார்த்து விடுகிறோம். அதனால தான் பெரிய பிரச்சனையே. கல்வியை பொறுத்த வரைக்கும் நம்முடைய மார்க்கம் கல்வியை எப்படி பிரிக்கிறது என்று சொன்னால், பயனுள்ள கல்வி, பயனற்ற கல்வி என்று இரண்டாக தான் பிரிக்கிறது. மார்க்க கல்வி உலக கல்வின்னு பிரிக்கல. கல்வி என்பது பொதுவானது. அது மார்க்க கல்வியோ உலக கல்வியோ அனைத்து கல்வியும் முக்கியமானது. அந்த கல்வியினால்தான் மிகப்பெரிய புரட்சி என்பது ஏற்படும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களும் அதிக அதிகமாக கல்விக்காகத்தான் இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள். ரப்பி ஜித்னி இல்மா, எனக்கு அதிகமான கல்வி ஞானத்தை கொடு அப்படின்னு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள். அது எப்படிப்பட்ட கல்வியாக இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். பயனுள்ள கல்வியை எனக்கு கொடுன்னு போதித்தார்கள். இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள். அப்படிப்பட்ட கல்வியை நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோமா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பயனுள்ள கல்வி என்பது அறிவுபூர்வமாக சிந்திக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். ஆக்கப்பூர்வமான சிந்தனைக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட கல்வியை நாம் கற்றுக்கொண்டு இருக்கிறோமா என்று நாம் யோசித்துக் கொள்ள வேண்டும். வரலாற்றை பார்க்கும் பொழுது இந்த கல்வியை ஏற்படுத்திய புரட்சிகள், கல்வியினால் ஏற்பட்ட மாற்றங்கள் எப்படிப்பட்டது என்பதை நம்மால் படிக்க முடிகிறது. Education is the most powerful weapon என்று சொல்வார்கள். கல்வியை மிகச்சிறந்த ஆயுதம் என்பார்கள். அப்படிப்பட்ட கல்வி எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று சொன்னால், அப்படிப்பட்ட ஆயுதம் எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னால், துப்புரவு தொழிலாளியாக இருக்கக்கூடிய பெற்றோருடைய பிள்ளைகள் அரசு அதிகாரிகளாக மாறக்கூடிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது கல்வி. ஏதோ ஒரு மூலையில் கூலி தொழிலாளியாக இருக்கக்கூடிய பெற்றோருடைய பிள்ளைகள் நீதிபதிகளாகவும் அரசு அதிகாரிகளாகவும் மாற்றக்கூடிய தாக்கத்தை, ஆற்றலை படைத்திருக்கக்கூடியது கல்வி மட்டும்தான். செய்தித்தாளை விற்று படித்த இளைஞனை குடியரசுத் தலைவராக ஆக்கியதும் கல்விதான். செய்தித்தாளை விற்று படித்த இளைஞனை இந்த உலகம் போற்றும் அளவிற்கு அறிவியல் அறிஞராக மாற்றியதும் கல்விதான். அப்படிப்பட்ட கல்வியை நாம் படித்து கொண்டிருக்கிறோமா?
அப்படிப்பட்ட கல்வியை நாம் தேர்ந்தெடுக்கிறோமா? இன்றைக்கு பெற்றோர்களாக இருக்கக்கூடியவர்கள் நாம் சிந்தித்துக் கொள்ள வேண்டும், நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சொல்லி காட்டுகிறான், எப்படி உங்களுக்கு வழங்கப்பட்ட பொருள் செல்வமும் மக்கள் செல்வமும் உங்களுக்கு சோதனைக்காக வழங்கப்பட்டிருக்கிறது. ஒருவருக்கு இறைவன் பொருளாதாரத்தை வழங்குகிறான் என்று சொன்னால் அந்த பொருளாதாரம் அவனுக்கு சோதனைக்காக வழங்கப்படுகிறது. ஒருவனுக்கு இறைவன் பிள்ளைகளை கொடுக்குகிறான் என்று சொன்னால் அந்த பிள்ளைகள் அவனுக்கு சோதனைக்காக அவனுக்கு கொடுக்கப்படுகிறது. அந்த சோதனையை நாம் எப்படி கடக்குகிறோம், அந்த பிள்ளைகளை நாம் எப்படி சரியாக வளர்த்தெடுக்கிறோம் என்பதுதான் இருக்கிறது. இன்றைக்கு பிள்ளைகளுடைய கல்வி விஷயத்தில் பெரும்பாலான பெற்றோர்கள் பொடும்போக்குத்தனமாக அலட்சியமாக இருக்கக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறோம். கேட்கிறோம், உன் பிள்ளை எங்க படிக்கிறதுன்னு கேட்டா, என் புள்ள சென்னையில படிக்கிறான், கோயமுத்தூர்ல படிக்கிறான், திருச்சியில படிக்கிறான் என்று சொல்லக்கூடிய பெற்றோர்கள் என்ன படிக்கிறாங்கிறது தெரியல, எதற்கு அந்த கல்வியை கற்கிறான் என்று தெரியவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வி விஷயத்தில் இன்றைக்கு பெற்றோர்கள் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். நமக்கு வழங்கிய பிள்ளைகள் அனைத்தும் சோதனைக்காக. அந்த சோதனையை நாம் எப்படி வளர்த்தெடுக்கிறோம், அந்த பிள்ளைகளை மார்க்கம் ரீதியாக, கல்வி ரீதியாக நம்முடைய சமூகத்திற்கு பயன் தரக்கூடிய பிள்ளையாக வார்த்தெடுக்கிறோம், வளர்த்தெடுக்கிறோமா என்பதுதான் அந்த சோதனை அடங்கி இருக்கிறது. ஆனால் அந்த சோதனையை நாம் சரியாக பயன்படுத்துகிறோமா? இறைவன் இந்த உலகத்திலே ஒரு மனிதனுக்கு சோதனையை வழங்குகிறான் என்று சொன்னால் அவனுடைய ஈமானை பொறுத்து தான் இறைவன் வழங்குவான். யாருக்கு ஈமான் அதிகபட்சமாக இருக்கிறதோ, இறைவனுடைய ஈமான் உள்ளத்திலே எந்த அளவுக்கு ஆழமாக பதிந்திருக்கிறதோ அந்த அளவுக்கு சோதனையும் கடுமையாக இருக்கும். அப்படிப்பட்டதுதான் அந்த சோதனை என்பது இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சோதனையில் தான் பிள்ளைகளையும் நமக்கு தந்திருக்கிறார். அந்த பிள்ளைகளை சரியாக வளர்த்திருக்க வேண்டிய கடமை ஒவ்வொரு மீதும் கடமையாக்கப்பட்டு இருக்கிறது. இன்றைக்கு இளைஞர்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். இளைஞர்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கல்வி மட்டும்தான் இருளிலே இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தை வெளிச்சத்திற்கு கொண்டு வரக்கூடிய ஆற்றல் படைத்தது. கல்வி மட்டும்தான் ஒரு சமூகத்தினுடைய முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கக்கூடியது. இன்றைக்கு அந்த கல்வியை இளைஞர்கள் எப்படி பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம்? இன்றைக்கு இளைஞர்கள் எப்படி கல்வியை சூஸ் பண்றாங்கன்னு சொன்னா, என் ஃப்ரெண்டு இதை எடுத்திருக்கிறான் அதனால இந்த டிகிரி, என் ஃப்ரெண்டு இந்த காலேஜில் படிக்கிறா, அதனால் அந்த காலேஜ். இன்றைக்கு பெரும்பாலான இளைஞர்கள் கல்வியையும் அந்த கல்வியிலே கற்கக்கூடிய காலேஜஸ் கல்லூரிகளையும் சூஸ் பண்ணுறது எப்படி தெரியுமா? தேர்ந்தெடுப்பது எப்படி தெரியுமா? அந்த கல்லூரி ஃபேமஸாக இருக்குதா? அந்த கல்லூரியில் கல்ச்சுரல்ஸ் நடக்குதா? அந்த கல்லூரியில பெண்கள் அதிகமாக படிக்கிறார்களா? அந்த கல்லூரியில தீபாவளி ஃபெஸ்டிவல்ஸ்ல கொண்டாடுறார்களா? அந்த கல்லூரியில ஓணம் பண்டிகைகள் கொண்டாடுகிறார்களா? வெறும் இன்ஸ்டாகிராமிலே ஸ்டோரி போடுவதற்காக இன்றைக்கு கல்வியை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள் இளைஞர்கள். நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இன்றைக்கு நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் இந்த உலகம் முழுவதும் இஸ்லாமியர்களை அடக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த உலகத்தினுடைய கோட்பாடாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. குறிப்பாக இந்தியாவை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் 20-30 வருடங்களாக இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரங்கள், இஸ்லாமியர்களுக்கு எதிரான, இஸ்லாத்திற்கு எதிரான அவதூறு பேச்சுகள் திட்டமிட்டு பரப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. நாம் பார்க்கிறோம், முத்தலாக் தடை சட்டம் என்று கொண்டு வந்தார்கள், அதே போல குடியுரிமை திருத்த சட்டம் என்று கொண்டு வந்தார்கள், அதே போல இப்போ வக்பு திருத்த சட்டம் என்று கொண்டு வந்தார்கள். இப்படி இஸ்லாமியர்களை அடக்கிவிட வேண்டும், இஸ்லாமியருடைய உரிமைகளை பறித்து விட வேண்டும் என்று திட்டமிட்டு அனைத்து செயல்பாடுகளும் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்காக நாம் என்ன செய்தோம்? நாம் வேணா சொல்லலாம், ஏன் பாய் பார்க்கலையா, குடியுரிமை திருத்த சட்டத்தில் சாயின் பாக்குன்னு போட்டு அங்கங்க உட்காந்து அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு கத்துக்கிட்டு இருந்தோமே. வக்பு திருத்த சட்டத்தில் எத்தனையோ அமைப்புகள் போராட்டம் நடத்தினாங்களே, இந்த சட்டத்தை நீ உன்னால கொண்டு வந்துட முடியுமா? உன்னால முடிஞ்சதை பாரு, நாங்கள் இந்த பூமியில வாழும் வரைக்கும் உங்களால் இந்த சட்டத்தை கொண்டு வர முடியாது என்று அந்த இடத்திலே போராட்ட களத்திலே நாம் போராடியவர்களாக இருந்தோம். அது எல்லாம் எதிர்ப்பது சரிதான். ஒரு சமூகத்திற்கு எதிராக, ஒரு குழுவுக்கு எதிராக, ஒரு மனிதருக்கு எதிராக அவரை அடக்கிவிட வேண்டும், ஒடுக்கிவிட வேண்டும் என்று சட்டங்கள் அவர்கள் மீது பாய்ந்தால் அவர்களோடு நின்று அதற்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டியது என்பதெல்லாம் சரிதான். ஆனால் போராட்டம் மட்டும் அதற்கு தீர்வாகி விடுமா? போராடினால் மட்டும் எல்லாத்தையும் வென்று விடலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம்.
ஆனால் அதை நாம் வெல்ல வேண்டும் என்று சொன்னால் கல்வியினால் மட்டுமே தவிர வேறு எதனால் வெல்ல முடியாது. கல்வியினால் மட்டும், அதை தவிர வேறு எதனாலும் அதை வெல்ல முடியாது. இன்னும் 10 வருடங்கள், 20 வருடங்கள், 30 வருடங்கள் கடந்தாலும் இஸ்லாமியர்களுக்கு எதிரான அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள் நடந்து கொண்டுதான் இருக்கும். அதற்கு எதிராக நாம் எவ்வளவுதான் போராடினாலும் வாழ்க்கை முழுக்கும் போராடி கொண்டுதான் இருக்க முடியும். அதற்கு எதிராக செயல்பட வேண்டும் என்றால், அதற்கு எதிராக நாம் போராட வேண்டும் என்றால் உண்மையான போராட்டம் நம்முடைய போராட்டம் கல்வியிலே இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட கல்வியை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். இன்றைக்கு இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள், இளம் பெண்களாக இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்கும் கல்வி கிடைக்க வேண்டும். எப்படிப்பட்ட கல்வியாக இருக்க வேண்டும்? முதலிலே அந்த கல்வி அவனுக்கு உபயோகமானதாக இருக்க வேண்டும். அடுத்தபடியாக அவனுடைய சுற்றி இருக்கக்கூடியவர்களுக்கு உபயோகம் உள்ளதாக இருக்க வேண்டும். அவனுடைய சமுதாயத்திற்கு, அவனுடைய சமுதாயத்தை முன்னேற்றுவதற்கான கல்வியாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட கல்வியை தேர்ந்தெடுக்கக்கூடியவர்களாக நாம் வாழ வேண்டும். அதே போல ரீசெண்டாக நம்ம பார்க்கிறோம் இந்த பகல்காம் தாக்குதலை பற்றி. அதற்கு எதிராக ஆபரேஷன் சிந்தூர்னு சொல்லிட்டு இந்தியா வந்து என்ன செய்யுது, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஆக்குபைடு காஷ்மீர்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல இந்தியா ஆபரேஷன் சிந்தூர்னு சொல்லிட்டு ஏவுகணைகளை ஏவினார்கள், தாக்குதலை நடத்தினார்கள். நாம் இந்த இடத்துல பார்க்க வேண்டியது என்ன தெரியுமா? இன்றைக்கு ஒரே ஒரு பெண்மனுடைய புகழ் இந்த உலகம் முழுவதும் பரவி இருக்கிறது. ஒரே ஒரு பெண்மணியை பற்றி இந்த உலகம், இந்த நாடு பேசிக்கொண்டிருக்கிறது. யாரு? சோஃபியா குரேஷி என்ற பெண், குஜராத்தை சேர்ந்த ஒரு இராணுவ கர்னல். அவர் ஒரு முஸ்லிம் பெண். இந்தியாவிலிருந்து முதல் முதலாக இந்தியன் ஆர்மியை, இந்திய இராணுவத்தை வழிநடத்தக்கூடிய முதல் பெண் என்ற பெருமையை பெற்றிருக்கிறவர் சோஃபியா குரேஷி. அவர் ஒரு இஸ்லாமியர். அவரை இந்த புகழுடைய உச்சத்திற்கு கொண்டு சென்றது எது? கல்வி மட்டும்தான். கல்வியினால் மட்டும்தான் எதையும் சாதிக்க முடியும். நாம் பார்க்கிறோம், இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, வெறும் இன்ஸ்டாகிராம்லையும் ஃபேஸ்புக்லேயும் வரக்கூடிய நம்பிட்டு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கிங்லாம் கொடுப்பானுங்க. இவர் படித்தாரா? இவர் படிக்காம தான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறார்.
சச்சின் டெண்டுல்கர் படிச்சாரா? அவர் எவ்வளோ பெரிய கிரிக்கெட் வீரர் ஆகலையா? பில்கேட்ஸ் படிச்சாரா? அவர் இந்த உலகத்திலே மிகப்பெரிய பணக்காரர்களாகவில்லையா என்று எல்லாம் மோட்டிவேஷனல் ஸ்பீக் கொடுக்கலாம். அவர்கள் சொல்லுவதெல்லாம் லிஸ்ட்டை படிக்காமல் முன்னேறிய லிஸ்ட்டை எடுத்து பார்த்தோம்னா 10க்கு மேலே தாண்டாது. ஆனால் கல்வி அறிவை பற்றி படித்தவர்கள் பல்லாயிரம் கணக்கான பேர். அனைவருக்கும் அனைத்தும் கிடைத்து விடாது. ஆனால் அனைவருக்கும் சமமாக கிடைப்பது இந்த கல்விதான். அந்த கல்வியை கொண்டு நாம் எப்படிப்பட்ட விஷயத்தையும் சாதிக்க முடியும். அதனால் பெற்றோர்கள் கவனமாக இருக்க வேண்டியது நம்முடைய பிள்ளைகள் விஷயத்தில், கல்வி விஷயத்தில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். இளைஞர்கள் நாம் சிறுவர்களாக இருக்கிறோம், பள்ளி பருவத்தை இருக்கிறோம், காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நாம் கல்வியை, எப்படிப்பட்ட கல்வியை நாம் படிக்கிறோம் என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் நாம் நம்மை பாதுகாத்து கொள்ளக்கூடிய, நம்மை பாதுகாக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் கல்விதான். நம்மையும் நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்களையும் நம்முடைய சமுதாயத்தும் பாதுகாக்கக்கூடியது, முன்னேற்றக்கூடியது கல்வி மட்டும்தான். அப்படிப்பட்ட கல்வியை, அப்படிப்பட்ட பயனுள்ள கல்வியை நோக்கி நாம் செல்ல வேண்டும். அப்படிப்பட்ட செல்லக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் அனைவருக்கும் அருள்புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்புல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.